வல்லாதிக்க குடியே குடியேற்ற நாடுகளாக இல்லை. ஆனால் மறைமுகமாக அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவையாக இருந்தன. ஆனால் இந்த கொள்கைகளுக்கு எதிரான போராட்டத்திலே தான் கோகா கோலாவிற்கு தேவையான இலையை விளைவிக்கிற பெரு நாட்டில் இன்று ஒரு பழங்குடி தலைவன் அந்த நாட்டின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவுக்கு அவன் கோக்கிளைகளை வழங்க முடியாது என்கிறார். பிரேசிலில் பல காலம் அமெரிக்க வல்லாதிக்கத்திற்கும் பணவீக்கத்தினால் அவர்கள் உலகமையும் தவிர்க்க முடியாது என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. முடியும், ஒரு மாற்று ஜனநாயக கொள்கையை, மனிதவள கொள்கையை, இயற்கை வேளாண்மை கொள்கையை இவற்றை நடைமுறைப்படுத்த முடியும் என்று ஒரு நம்பிக்கை அளிக்கிற ஒரு அடையாளமாக அவர்கள் திகழ்கிறார்கள். அதனால்தான் அது ஒரு பிங்க் ரெவல்யூஷன், இளஞ்சிவப்பு புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. எனவே போராடினால் நாம் வெற்றி பெற முடியாது, இது தவிர்க்க முடியாது, இதற்கு பணிந்து போய்விட வேண்டும், இதிலே கிடைக்கிற பலன்களை பெற்றுக்கொண்டு ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்ற தோல்வி கொள்கையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். ஒரே ஒரு சிக்கல் தான் இங்கே இருக்கிறது. என்னவென்றால், இருக்கிற கட்டமைப்புக்கு உட்பட்டு இந்த போராட்டத்தை நடத்த விரும்புகிற சக்திகள், இந்த அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்ள விரும்புகிற சக்திகள் விரும்பியோ விரும்பாமலோ நான் சொன்ன அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறார். இதான் இங்கே இருக்கிற சிக்கல். இந்த அமைப்பை ஒத்துக்கொள்ள முடியாது, இதோடு இணங்கி போக முடியாது. ஒரு மாற்று அமைப்பு வேண்டும், ஒரு மாற்று அரசியல் வேண்டும், மக்கள் போராட்டம் சார்ந்த அரசியல் வேண்டும். அது பதவி சார்ந்த அரசியலாக இருக்க முடியாது என்ற நிலைப்பாடு இருக்கிறவர்கள் கோட்டுக்கு இந்த பக்கம்.
இங்கொரு காலம் அங்கொரு காலம் வைத்து நிற்க முடியாது என்பதுதான் அனுபவம் உணர்த்துகிற உண்மை. அந்த முயற்சிகள் நடந்துள்ளன. அந்த முயற்சிகள் நடந்ததனுடைய விளைவுகள் நமக்கு தெரியும். ஒரு போராட்ட அணிவகுப்பை நாம் உருவாக்குவோம். அருந்ததிராய் இதே சென்னையிலே பேசுகிற பொழுது அழகாக சொன்னார், நானும் மாவோயிஸ்டுகள் சொல்கிற எல்லாவற்றையும் ஒத்துக்கொள்ளவில்லை. பழங்குடி மக்களுடைய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும், விளைபொருள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்கள் நிலத்தை விட்டு வெளியேற்றப்படக்கூடாது என்பதில் எல்லாம் நான் மாவோயிஸ்டுகளோடும் ஒன்றாக இருக்கிறேன், காந்தியவாதிகளோடும் ஒன்றாக இருக்கிறேன். காந்தியவாதிகள் அவர்கள் வழியிலே போராடுகிறார்கள், மாவோயிஸ்டுகள் அவருடைய வழியிலே போராடுகிறார்கள். இந்த காந்தியவாதி ஹிமான்சு குமார் தான் சொன்னார், இப்படி ஒரு அடக்குமுறையையும் இப்படி ஒரு அரசையும் சந்திப்பதாக இருந்தால் இன்றைக்கு காந்தி இருந்தால் அவர் மாவோயிஸ்டாகத்தான் இருந்திருப்பார் என்று பதில் செய்தார். இன்னொரு பக்கம் இடதுசாரிகள் போராடுகிறார்கள், சுற்றுச்சூழலியலாளர்கள் போராடுகிறார்கள். நர்மதா பச்சாவ் ஆந்தோலன், அந்த அம்மையார் மேதா பட்கர் போன்ற பலதரப்பட்டவர்கள் போராடுகிறார்கள். இவர்கள் எல்லோருக்கும் ஒரே கொள்கை இல்லை, ஒரே அரசியல் கொள்கை இல்லை, ஒரே பொருளியல் கொள்கை இல்லை, ஒரே விதமான சமூக கொள்கை இல்லை. ஆனால் எல்லோருமே கோட்டின் இந்த பக்கம் இருக்கிறார், நானும் உங்கள் பக்கம் தான் இருக்கிறேன். அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே அல்ல. ஒரு ஆன்டி கவர்மெண்டலிசம் என்று ஒரு அரசியல் போக்கு உண்டு, அது ஒரு சந்தர்ப்பவாத போக்காக. அரசு செய்கிறது எனவே எதிர்க்கிறேன், வேற ஒன்றும் காரணமே வேண்டாம். எப்படி அரசாங்கத்தை ஆதரிப்பதற்கும் ஒரு காரணம் வேண்டும், ஒரு பிரின்சிபல் சப்போர்ட் என்பது போல எதிர்ப்பும் பிரின்சிபல் அப்போசிஷனாக இருக்க வேண்டும், கொள்கை சார்ந்த எதிர்ப்பாக இருக்க வேண்டும். அப்படி கொள்கை சார்ந்து கட்டப்படுகிற ஒற்றுமைதான் நிலைக்கும், அதுதான் மக்களுக்கு பயன்படும். எதிரானவர்கள்லாம் ஒன்று சேர்த்துக்கலாம். எந்த கொள்கைக்கு எதிரானவர்கள், யாருக்கு எதிரானவர்கள் என்பதல்ல. அப்படி பார்க்கிற பொழுதுதான் நமக்கு இன்றைக்கு தெளிவாக அவர்கள் முன்வைக்கிறார்கள். பெரும் குழுமங்களின் முதலீட்டு வளர்ச்சி, அதற்கு பொருத்தமான நுகர்வு பண்பாட்டு வளர்ச்சி என இந்த சமூக அடித்தளம் இல்லாமல் அதை வளர்க்க முடியாது. அந்த பண்டங்கள் மீண்டும் இந்த சந்தைக்கு தான் கொண்டு வரப்பட்டார்கள். ஒரு புதிய பணக்கார வர்க்கத்தினை ஒரு சிலரை ஆசை காட்டி வளர்த்து விடுவதன் மூலமாக அவர்களை அடித்தளமாக கொள்கிறார்கள். மற்றவர்கள் அவர்களை பார்த்து ஆசைப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்.
ஆசைப்படு, மேலும் மேலும் ஆசை. உன்னாலையும் முடியும். நீ போக முடியாத கலிபோர்னியாவுக்கு, நீ போக முடியாத சான் ஹோசேக்கு, உனக்கு இந்த கம்பெனிகளில் வேலை கிடைக்காத, அதற்கேற்ப நீ படிப்பை மாற்றி. இது ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையா புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், லாட்டரி சீட்ல பரிசு விழுமா விழாத? விழும். எத்தனை பேருக்கு விழும்? சீட்டு வாங்கின எல்லோருக்கும் விழும். ஆனா ஒருவனுக்கு விழுந்ததை காட்டி மிச்ச எல்லோரையும் ஆசைப்படுத்துவாய். விழுந்தால் நான் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு. கல்யாண பிரச்சனையை தீர்க்கலாம், கடன் பிரச்சனையை தீர்க்கலாம், எல்லாத்தையும் தீர்த்தரலாம் என்பது போல ஒரு சின்ன கூட்டத்திற்கு ஆசை காட்டி வளர்த்து மிச்ச மீதம் இருக்கிற அனைவரையும் அவர்களுக்கு பின்னாலே ஓட வைக்கிறார்கள். இது மக்கள் நலனுக்கள், அனைத்து மக்கள் நலனுக்கள். ஒரு சிறுபான்மை கூட்டத்தில் உள்ள ஒரு புதிய வர்க்கத்தை தோற்றுவிக்கிறார்கள், ஒரு புதிய நடுத்தர வர்க்கத்தை தங்களுக்கான சமூக அடித்தளமாக தோற்றுவிக்கிறார்கள். மெக்காலே சொன்னது போல அவர்கள் ஆங்கிலத்திலே பேசுகிறவர்கள் மட்டுமல்ல, ஆங்கிலேயனை போல் தோற்றமளிக்கிறவர்கள் மட்டுமல்ல, ஆங்கிலேயனை போல் சிந்திக்கிறவர்களை உருவாக்குகிறார்கள். இது ஒரு தெளிவான இரண்டு விதமான கொள்கைகள் இருக்கின்றன. இது தெளிவான ஒரு பிரிவு கோடு நம்மை பிரித்து நிற்கிறது. இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் நாம் இப்போது தெளிவாக ஒரு முடிவுக்கு வரலாம். இது வளர்ச்சியா சூழலியலா என்ற விவாதம் அல்ல. அவர்கள் சூழலியலுக்கு எதிரானவர்கள், ஆனால் நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். நீ சொல்கிற வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், அவ்வளவுதான். வாழ்வா வளர்ச்சியா என்றால் வாழ்வை தேர்ந்தெடுக்கிறவர்கள். அதனால்தான் சுந்தர்லால் பகுகுணா சொல்லுகிறார், இது சூழலியலா தொழில் வளர்ச்சியா என்ற கருத்து போராட்டம் அல்ல, இது உயிர் பிழைத்து வாழ்வதா அழிந்து போவதா என்ற போராட்டம். It's a question of survival or extinction. இந்த மண்ணில் நாம் பிழைத்து வாழப் போகிறோமா, அடுத்தடுத்த தலைமுறைகள் பெருகப் போகின்றனவா? எம் மூதாதையர்கள் எம் கையில் ஒப்படைத்த இந்த நிலத்தையும் மண்ணையும் காற்றையும் அடுத்தடுத்த தலைமுறைகளின் கையில் பாதுகாப்பாக ஒப்படைத்து விட்டு போக போகிறோமா? நாமே தின்று தீர்த்து விட்டு ஒன்றுமில்லாமல் சக்கையாக்கி வருங்கால சந்ததிகளை பஞ்சை பராணிகளாக, நாணற்றவர்களாக, மொழியற்றவர்களாக, பண்பாடு இல்லாதவர்களாக, ஆட்டு மந்தைகள் மாட்டு மந்தைகளைப் போல ஓடி அலைய விட்டு விட்டு நாம் போய்விடப் போகிறோமா என்ற கேள்விதான். அடுத்த தலைமுறை போராடும். நாம் போராட தவறினாலும் போராடும். நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், அழிந்து போய்விட மாட்டேன். ஆனால் நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் இந்த பழியை சுமக்க போகிறோமா? பாலாறு பாழாறானதை பார்த்துக் கொண்டிருந்த பழி நமக்கு. ஆற்று நீர் வற்றி அரிசுடும் நாளிலும் ஊற்று நீர் பெருக்கெடுத்து உணவூட்டும் காவிரி தாயை காய போட்ட பழி நமக்கு. பொன்விளையும் பூமியை புன்செய் நிலமாக்கி போட்ட பழி நமக்கு. புனற்காடாக விளங்கிய தஞ்சையை மணற்காடாக்கி, மீத்தேனால் அனற்காடாக்கி, பிணக்காடாக்க போகிறாரே, அதை அனுமதித்த பழி நமக்கு. இதெல்லாம் வேண்டுமா? வேண்டுமா? ஒரு சில குழுமங்களின் பேராசைக்காக, அந்த பேராசை தொற்றிக் கொண்டு விட்ட ஒரு சிறுபான்மை கூட்டத்தினுடைய ஆசைக்காக இதெல்லாம் நாம் விட்டுவிட்டு போவதாக இல்லை என்ற உறுதிப்பாடு நமக்கு இருக்குமானால், எந்த ஒரு கொள்கையையும் இந்த கேள்வியோடு இணைத்து பார்த்து ஒரு புதிய அணிவகுப்பை நாம் உருவாக்க, கூடங்குளத்திற்கான அணிவகுப்பு மட்டுமல்ல, மீத்தேன் எதிர்ப்புக்கான அணிவகுப்பு மட்டுமல்ல, பாலாறு மீட்புக்கான அணிவகுப்பு மட்டுமல்ல, திருவண்ணாமலைக்கான அணிவகுப்பு மட்டுமல்ல, தமிழ் மண் முழுவதையும் காப்பதற்காக நாம் ஒரு அணிவகுப்பை உருவாக்க, அதன் வழியாக நாம் எப்படி வேண்ட சமூகம், அது சோசியலிஸ்ட் சமூகமா, முதலாளித்துவ சமூகமா, எது சமூக நீதி, எது சமூக நீதியை மறுப்பது, வர்க்க போராட்டமா, சமூக போராட்டமா, எல்லாம் இருக்கட்டும், எதையும் நான் கைவிட சொல்லவில்லை, அதெல்லாம் தொடர. எவ்வகை தேசியம் எல்லாம் பேசுவோம். ஆனால் முதலில் இந்த களத்தை நாம் காத்துக் கொள்வோம், இந்த நிலத்தை நாம் பார்த்துக் கொள்வோம், இதை பாதுகாத்துக் கொண்டு, இதை தக்க வைத்துக் கொண்டுதான் ஏனைய போராட்டங்களை எல்லாம் நடத்தும்.
இன்றைக்கு வந்திருக்கிற ஆபத்து மிகப்பெரிய ஆபத்து. ஏனென்றால் ஒரு வெறி கொண்ட ஒரு பாசத்தினுடைய அடையாளங்களாக சொல்லப்பட்டவை பெருங்குடும்ப ஆதாயத்தை குறியாக வைப்பதும் மக்கள் கூட்டத்தில் ஒரு பகுதியையே அதற்கு ஒரு கற்பனை பகையாக நிறுத்துவதும் அந்த குணாதிசயங்கள் அனைத்தோடும் ஒரு அரசாங்கம் வந்து உட்கார்ந்து இந்த ஆபத்தை நாம் எதிர் சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த ஆபத்துக்கு முகம் கொடுப்பதன் பெயரால் இந்த ஆபத்துக்கு வித்தூன்றியவர்கள், இன்றும் இதற்கு துணை நிற்பவர்கள், இன்றும் இதை தூக்கி சுமப்பவர்கள், அவர்களோடு நாம் சேர்ந்து கொள்வதற்காக நாம் ஏமாந்து விட வேண்டாம். எச்சரிக்கையோடு வாங்க, வா, உன் கொள்கை என்ன சொல், பிறகு கை கொடுக்கலாம். தோளிலே கை போடுவாய், பையில் இருப்பதை திருடிக் கொள்வாய் என்றாய், நீ என் தோழன் அல்ல. சேர்ந்து ஒரு காப்பு வேலியை தமிழகத்திற்கு நாம் உருவாக்குவோம். தமிழக மக்களை நாம் விழிப்புணர்வு செய்வோம். மக்கள் மீது பழி போட வேண்டாம். அவர்களுக்கு உண்மைகளை சொல்லுகிற கடமையை, அவர்களை அணிதிரட்டுகிற கடமையை, மக்கள் ஒற்றுமை சார்ந்த ஒரு கடமையை நாம் சரியாக நிறைவேற்றுவோம். அதற்கான ஒரு கருத்தியல் தெளிவை ஏற்படுத்துகிற வகையில் Makkal Inaiyam இந்த கருத்தரங்கத்தை ஒழுங்கு செய்திருக்கிறது. இது போன்ற பல கருத்தரங்குகளில் தெளிவாக நாம் ஒரு அணிவகுப்பை உருவாக்கி இந்த போராட்டத்தை தொடர்வோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.